ஓம் சிவாய நமக. ஆதி முதல்வனே அகிலத்தை காப்போனே உலகால ஈசனுக்கும் உமாதேவி காளிக்கும் புத்திரனாய் பிறந்தவனே புவனோத்தும் மூஞ்சரனே நித்தமுனை பணிகின்றேன் நிறையருதாருமையா காரிய சித்தி கணபதியே முழுமையா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கங்கணபதையே வர வரத சர்வசனமே வசமான சுவாக. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் மூப்பான கொங்கநகரம் பிரமேசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பஞ்சரியார் ஊர்மியில இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கவுனி காப்புதானே. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டுக்கு நிறைவாக போற்றி. ஓம் சிவாய ஓம் சிவாய. மந்திரக்காளி மயனாக்காளி சுந்தரக்காளி சூச்சமக்காளி பிண்டக்காளி பிடாக்காளி வாக்காளி வக்கரக்காளி வசிஷி நம வசிஷி நம. வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படிச்சுட்டு வந்து வேலை இல்லாமல் நல்ல வேலை கிடைக்காம இருப்பாங்க, சரிங்களா? அப்படி வேலை கிடைச்சதுக்கப்புறமும் ஒரு உயர் பதவி ஒரு ஸ்டெப்லேருந்து மேலே போகிறது, அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையாமலும் அந்த மாதிரி நிறைய பேர் வருத்தப்படக்கூடியவங்க நிறையா இருக்காங்க, சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கிறவும் உயர் பதவி எனக்கு அடுத்து மேலே போகிற ஸ்டெப்பு அமையாமே இருக்குது, தட்டி தட்டிட்டு போகுது, இல்லை எனக்கு அடுத்து அமையணும் அப்படின்னு நினச்சாலும் அதற்கு உண்டான தாயத்து முறை தான் இந்த தாயத்து முறை, சரிங்களா? இது ஒரு கஸ்டமர் நம்ம பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த நபர் வந்து தொண்டியில் அருகாமையிலேருந்து கேட்டிருக்காப்புல, சரிங்களா? தொண்டிக்கு அருகாமையிலேருந்து, தொண்டி ஒரு ஊர், தொண்டிக்கு அருகாமையிலேருந்து நம்ம கேட்டிருக்காப்புல. நம்ம அதை ரெடி பண்ணியிருக்கோம், ஒரு பூஜையில் வச்சு நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? படிப்பு இருக்கு, நல்லாயிருக்கும். படிப்பு வரல அப்படின்ற பட்சத்தில் இதை பண்ணலாம், சரிங்களா? இது ஒரு வழிமுறை கொஞ்சம் மாற்றி கொடுக்கும். இதை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நட்சத்திரம் அதெல்லாம் வேணும். அந்த நபரோட ஜென்ம நட்சத்திரம், ராசி அடிப்படை இதெல்லாம் வேணும், சரிங்களா? இதை வந்து தாயத்தை அணிஞ்சும் கட்டலாம், லேமினேஷன் பண்ணியும் வச்சுக்கலாம். லேமினேஷன் பண்ணி பையிலையும் வச்சுக்கலாம், இல்லை பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம், சரிங்களா? 100க்கு 100 வெற்றியை தரும், சரிங்களா? 11 நாள் பூஜையில் வச்சு நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? எல்லோரும் வீட்டில் கவலைப்படக்கூடியவங்க நிறையா இருப்பீங்க. நம்ம பிள்ளை படிக்க மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு வேலையே நல்லா படிச்சிருக்கான், வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கவலைகள் இருக்கும், சரிங்களா? இந்த கவலையை வந்து போக்கி அதை வெற்றியாக மாற்றி கொடுக்குற விஷயம் இந்த தாயத்தில் உள்ளது, சரிங்களா? அருமையாக பண்ணும் வேலையை. வெள்ளி தாயத்தில் தான் பண்ணுவோம் நம்ம முறைகள், வெளியில் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம்.
இந்த மாதிரி நம்ம 11 நாள் பூஜை பண்ணி கொடுத்து அந்த கஸ்டமர் கழுத்துலேயோ இல்லை இடுப்புலையோ இல்லை லேமினேஷன் பண்ணி பையிலையோ இல்லை பர்ஸ்லேயோ வைக்கும்போது நல்ல வேலை, நல்ல படிப்பு, சரிங்களா, அனைத்தையும் எடுத்து கொடுக்கும். சரிங்க. அரசாங்க வேலை நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, லக்கிலே இல்லை, லக்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம கஸ்டமர் வந்து ஒரு 21 பேர் பயனடைஞ்சிருக்காங்க இது வரைக்கும் இந்த வேலையை கிடைக்கிறதுக்கு. சரிங்களா? வேணுங்கிற நபர் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான ராசி நட்சத்திரம் இதெல்லாம் அனுப்பிவிடுங்க. உங்களோட ஜாதகத்தை முதல்ல அனுப்புங்க. உங்கள் குலதெய்வம், உங்கள் ஃபோட்டோ இதெல்லாம் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா நம்ம தெய்வத்தில் உத்தரவு கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன் பேரில் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம். சரிங்களா? தெய்வங்கள் உத்தரவு கொடுத்தால் மட்டும்தான் உங்கள் காரியம் எடுக்கப்படும். சரிங்களா? உங்களுக்கு அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெய்வம் சொல்லிடுச்சு அப்படின்னா நம்ம 100க்கு 100 உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். விஷயம் சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? என்னோடய மொபைல் நம்பர் வந்து 9626762381. திரும்ப சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். 9626762381. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொருத்தருக்கு அனுப்பி விடுங்க. உங்களுக்கு பயன்படாது, மற்றொரு நபருக்கு பயன்படலாம். அதனால் கொஞ்சம் மாற்றி அனுப்பி விடுங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி கவலைப்படுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பயன்படாமல் இருக்கலாம், அவங்களுக்கு பயன்படலாம்ல, அனுப்பிவிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம், சிவாய நமக.